Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் இருக்கோம். டிமார்ட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் திங்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 19 ருபீஸ். பிளாஸ்டிக்கில் இருக்கக்கூடிய கப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பூனு, அது செட்டோடு சேர்த்து போட்டிருக்காங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா இதுவுமே 59 ருபீஸ். இந்த ப்ரஷ்ஷு ரொம்ப குவாலிட்டியாக இருந்தது. நம்ம துணி காய போட கிளிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. ப்ரைஸுமே ரொம்ப கம்மியாக வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 79 ருபீஸ். குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். ஆல்ரெடி நான் வீட்டில் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கிளிப்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் குவாலிட்டி. கிளிப்லேயே பார்த்தீங்கன்னா வேறு வேறு ப்ரைஸில் இங்கே வந்து கிளிப்பு வேறு வேறு வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இங்கே உட்டன்லேயும் பார்த்தீங்கன்னா கிளிப்பு இருக்குது, சில்வர்லேயும் கிளிப் இருக்குது, பிளாஸ்டிக்லேயும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி ப்ரைஸில் வரக்கூடியது. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா ட்ராலியெல்லாம் நிறைய வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. எல்லாமே கொஞ்சம் வந்து நல்ல பிராண்டடில் உள்ளது தான் போட்டிருக்காங்க. பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேகு ரொம்பவே worth, 790 rupees. American Tourist brand போட்டிருந்தாங்க. அப்புறம் ஸ்கை பேக்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸ்கை பேக்ஸும் பார்த்தீங்கன்னா இதே 790 ருபீஸ் தான் வருது. ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கு பிள்ளைங்களுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது வந்து ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குது. 1 இயருக்கு மேலேயே இந்த பேக்கெல்லாம் நல்லாவே லைஃப் வருது. 799, 790 அப்படி அதுக்கெல்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பேகு 299 ருபீஸ், கில்லர் பிராண்டில் போட்டிருந்தாங்க. பேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வாங்குறத விட இங்கே வந்து கொஞ்சம் கம்மி ப்ரைஸ்லேயும் இருக்கும். நம்ம வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். தடவை பார்த்தீங்கன்னா பேக்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ப்ரைஸுமே நல்லா கம்மி பண்ணி போட்டிருக்காங்க. லாஸ்ட் டைமை விட இந்த டைம் வந்து ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள், ஸ்டைலிஷாக இருக்குது பேக்கெல்லாம். கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி யூனிகார்ன்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 249 ருபீஸ். 249 ருபீஸ்க்கு ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. அந்த குவாலிட்டி நல்லா இருந்தது. இது பார்த்தீங்கன்னா நிறைய பேக் வச்சுருக்காங்க. இங்கே வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. இந்த பேக்கெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு. இது 179 ருபீஸ் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ப்ரைஸில் கொஞ்சம் நிறையவே கலெக்ஷன்ஸ் இந்த இடம் வச்சுருக்காங்க. ட்ராலிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. பிராண்டடில் உள்ளது நிறைய இருந்துச்சு. இந்த அமெரிக்கன் டூரிஸ்ட் இதில் பார்த்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கை பேக் எல்லாம் இருந்துச்சு. நீங்கள் வந்து டிமார்ட் போனீங்கன்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிளிப் ஐட்டத்துலேயே நல்ல குவாலிட்டியான கிளிப்ஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சு. ப்ரைஸஸும் கொஞ்சம் நல்லா கம்மியாகவே போட்டிருந்தாங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.